மிகச்சிறந்த தேசபக்தர் தளபதியாய் நம்பிக்கைக்குலாம் என்கின்ற இயக்கத்தை காங்கிரஸிலிருந்து விலகித் விலகி தொடங்கிய போது நான் வாழ்நாள் முழுவதும் அவர் அந்த இயக்கத்திலேயே தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார்கள் பசுமன் ஐயா அவர்களுக்கு முதலமைச்சர் பதவி தருவதாக சொன்ன போதும் கூட எனக்கு பதவி பெரியதல்ல என்னுடைய தலைவன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு இணைக்கப்பட்ட அநீதிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அதுவரை நான் உங்களை எதிர்த்து போராடுவேன் என்று சொன்ன தான் பற்ற பண்பாளர் நம்முடைய பசும்பொன் முத்துராமணி ஐயா அவர்கள் அவரை போட்டுவது தேசியத்தை போட்டுவது அவரை போட்டுவது தெய்வீகத்தை போற்றுவது அவரை போட்டுவது மனித நண்பர்களுக்கும் இந்த மண்ணை விட்டு ஒழுதுவதும் வேண்டும் என்கின்ற இந்த உயர்ந்த சிந்தனையை பொறுப்பேன் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நான் அவருடைய நினைவை மனதிலே கொண்டு அவருடைய திருக்கோயிலுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை தொடர்ச்சியாக செய்து வருகிறேன் இந்த ஆண்டு பாரத தேசத்தினுடைய துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றுக்கொள்கின்ற வாய்ப்பு கிடைத்த பின்பு தமிழகத்தின் முதல் வருகையில் அவருக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வும் இருக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு இருக்கிறோம் ஐயா அவருடைய புகழ் இந்த பூ இருக்கிற உரையை நீடித்திருப்போம் தயவு செய்து நான் எல்லா சமூகத்தினரையும் வேண்டுவது வருகின்ற காலத்திலாகவே எல்லா தேசிய தலைவர்களுடைய விழாவையும் எல்லா சமுதாயத்தினரும் கொண்டாடுகின்ற விழாவாக மாற்ற வேண்டும் ஒரு ஜாதியிலே தான் ஒரு மனிதன் பிறக்க முடியும் ஜாதியை மாற்றி கொள்கின்ற வல்லமை யாருக்கும் இல்லை ஆனால் எல்லா சமூகத்தினரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாய் இந்த தமிழ் மன்னனுடைய வளர்ச்சிக்கும் பாரத தேசத்தினுடைய வளர்ச்சிக்கும் பங்காற்றிட முடியும் அந்த உயர்ந்த சிந்தனை மனதிலே ஒன்று நம்மிடத்திலே இருக்கின்ற வேறுபாடுகளை நாம் மறப்பதுதான் உண்மையிலேயே நாம் நம்முடைய பெரியவர்களுக்கு செலுத்துகின்ற அஞ்சலி என்று கூறி விடைபெறுகிறேன் வாழ்க தமிழ் மக்கள்